நண்பர்களே, welcome to mb real estate. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிகல்ச்சர் பூமி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு பார்க்க வந்திருக்கோம். பூமி பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட் பேஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்தியூர்லேருந்து வர ரோடுங்க. அந்தியூர் டு பவானி ரோட்டில் இருக்குது சைட்டு. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பவானியில் இருந்து வர ரோடு பாருங்கள். ரட்டக்கரடு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைட்டு இருக்குது. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சைட்டு பார்த்துங்க போட்டு ஃபுல்லாக சேல் ஆயிடுச்சு. நல்ல மூவிங் இருக்குது இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரட்டக்கரடு பூங்காட்டங்கடைம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையம் போகிற பிரிவு அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா இருக்குது. 2.5 ஏக்கரா பூமி, 2 ஏக்கரா 40 சென்ட். பார்த்தீங்கன்னா இந்த இது பஸ் ஸ்டாப் தெரியுங்களா? பஸ் ஸ்டாப்புக்கு புறநாடி இருக்கிற சோளக்காடே பார்த்தீங்கன்னா சைட்டு. வாங்க காட்டினோட டீட்டெயிலு ரோடு பேஸில் எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு போய் உள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து காடு பார்க்கலான்ட்டு வந்தோம். இதை பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கரா பூமி விற்கிறது. பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் ஒரு 200 அடி வரும். இங்கேருந்து அந்த போஸ்ட் கம்பம் தெரியுங்களா வெள்ளை கலர், அது வரைக்கும் இருக்குது ரோடு பேஸில், மெயின் ரோடு பேஸில். இது பவானி ரோடு பேஸ்லேயே இருக்குங்க பாருங்கள் ராட்டுக்கரணுங்கிற இடத்துலயே. இது பார்த்தீங்கன்னா இந்த டிவைடர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வழி ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு 500 அடி நீளத்துக்கு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்குண்ணா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் புளிய மரம்லாம் தெரியுங்களா? அந்த இடத்துல பாலை மரம் மட்டும் ஒரு பச்சை மரம் மாதிரி அந்த ரோட்டு பேஸில் அந்த சோளக்காடு தாங்க. இப்போ வந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த சோளக்காடு கட் பண்ணிட்டு தான் வந்து கரெக்டாக தெரியாது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா காலேஜ் பக்கத்தில் நியர்லியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 ஏக்கரா 40 சென்ட் விற்பனைக்கு. வாங்க மீதி டீட்டெயிலாக உள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதை காடு. இதை பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் இன்னொரு மூலைக்கு நம்ம வந்திருக்கோம். இதை பவானி டு மெயின் ரோடு. பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் கம்பம் அங்கேருந்து சொன்னோம்ல, அந்த போஸ்ட் கம்பம் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா பொலி ஒரே நெட்டாக பாருங்கள், நெட்டாக அந்த சோள 2.5 ஏக்கரா. இதை பாருங்க. ஹெச்டி லைன் பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரோடு பேஸில் அலையிலே உள்ளே போகுது அந்த நெட்டாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிணறும் பார்த்தீங்கன்னா நடு சென்டர்லேயே இருக்குது. அங்கேருந்து காட்டை பார்க்கலான்னு அப்படியே அந்த கண்ணாடி வெளி ரோட்டில் 500 அடி டிஸ்டன்ஸில் நடந்து வந்தோம். இதை பார்த்தீங்கன்னா பூமி இந்த வண்டி தடம் போதுங்களா, இதோட முடியுது. அதோட முடியுது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அந்த வில்லியூடு வரைக்கும் இருக்குது. இந்த இதுவும் அதே மாதிரி ஒரு 200 அடி பேஸ் வரும். இந்த பூமி பார்த்தீங்கன்னா கீழே தெற்கு சருவு அப்படிம்பாங்க, தென்கிழக்கு செருவு அப்படிம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு மேற்க சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேடு. இந்த சைடு இந்த ரோடு பேஸில் மெயின் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழியான இருக்குது. இது நடுசனில் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் லைன் போகுது சைட்லேயே. அடுத்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த ரோடு பேஸில் இன்னொரு ஹெச்டி லைன் ஒன்று போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பம் தெரியும். இந்த லைன் போய் ஜாயிண்ட் ஆகிறத அந்த ஹெச்டி லைனில் ஜாயிண்ட் ஆகும். ரோடு பேஸ்லேயே இருக்குது, பவானி ரோடு பேஸ்லேயே. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோளம் வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கரா பூமி பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி. இதே மாதிரி சைட் இருந்தால் mb real estate கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோ என்ன ஏதுன்னு டீட்டெயில் தந்திருக்கோம். கால் பண்ணி பேசி ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.